ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே வந்து தைப்பொங்கலை சிறப்பாக நீங்களும் கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். சரி வாங்க, நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் தை முதலாம் தேதி வந்து மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக விடுவார். அந்த நாள் தான் வந்து நாம் மகர சங்கராந்தி என்று சொல்கிறோம். இந்த நாள் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தை திருநாள், தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடுகின்றோம். அதாவது இந்த தை முதலாம் தேதி வந்து சூரிய பெயர்ச்சியானது வந்து பிறகு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி தான் இன்றைய வந்து ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் வந்து பிறந்த பிறகு ஆறு நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுமாம். தை தொடங்கி சித்திரை மாதம் வரை வந்து இந்த பலன் உங்களுக்கு வந்து வேலை செய்யும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தை மாசி பங்குனி சித்திரை நாலு மாதங்கள் சில விஷயங்களை வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முதல்ல வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து யார் யார் என்பதை வந்து பார்த்து விடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம் என்ற இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களும் வந்து அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கவனமாக இருக்கணும்னு தான் சொல்லப்படுகிறதா. எதிர்பாராத நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதா. இதை வந்து தன நாசம் என்று ஜோதிட ரீதியாக வந்து சொல்கிறார்கள். ஆகவே வந்து நீங்கள் பண விஷயத்துல வந்து கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கல்ல வந்து கவனமாக இருங்கள். யாருக்குமே வந்து ஜாமீன் கையெழுத்து கூட போடாதீங்க. தொழில் முதலீடு செய்வதற்கு முன்பு வந்து ஒன்றுக்கு வந்து பல முறை வந்து சிந்தித்து செயல்படுங்கள். எங்கேயாவது வந்து சீட்டு போடுவதாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். இந்த நான்கு மாதத்துல வந்து பணம் நஷ்டமாகாமல் இருக்க வேண்டும் இல்லையா? நீங்கள் யாரிடமும் வந்து ஏமாறாமல் இருக்கணும் என்று சொன்னால் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நான்கு மாதமும் உங்களால் வந்து எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் வந்து பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். பசு வைத்திருப்பவர்களுக்கு வந்து எள்ளு புண்ணாக்கு அல்லது வாழைப்பழம், வைக்கோல் அந்த பசுவிற்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி அந்த பசுவிற்கு வைத்திருக்கும் உரிமையாளரிடம் வந்து கேட்டாலே சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி முடிந்த அளவை வந்து தானம் செய்யுங்கள். வியாழக்கிழமை தோறும் மகாலட்சுமியை நினைத்து வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை வீட்டில் வந்து மகாலட்சுமி மந்திரங்கள், மகாலட்சுமி அஷ்டதோத்திரங்களை வந்து ஒழிக்க விடுவது சிறப்பான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அரசாங்க ரீதியாக நீங்கள் ஏதாவது வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் அல்லது உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அரசாங்கத்திடம் போய் கேட்கிறீர்கள், அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நேர் வழியில் வந்து நடந்து கொள்ளுங்கள். குறுக்கு பாதையில் வந்து செல்ல வேண்டாம். அரசாங்க அதிகாரிகளிடம் வந்து ஏதேனும் கையொப்பம் வாங்கணும் என்று சொன்னாலும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய பகவானுக்கு விளக்கு போடுவது, ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்வது, இது போன்ற வந்து பரிகாரங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை வந்து தடுத்து நிறுத்தும் என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களும் வந்து கெடுதல் நடக்கும் என்பது அர்த்தம் இல்லாம். கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் சொல்லிக்கிறேன். இந்த மகர சங்கராந்தியில் வந்து மேலே சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கும் பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையில அனைவருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.